இன்றைக்கி மார்னிங் திருநெல்வேலி கிளைமேட் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எப்போவுமே அது ஒன்று எனக்கு ஒரு ஹேபிட்டாகவே ஆயிடுச்சுங்க. Morning six o'clock alarm வைப்பேன், ஆனால் நான் செவன் ஓ கிளாக் தான் எந்திப்பேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து நான் என்னென்ன ஒர்க் செய்வேன் அப்படிங்கிறது தாங்க நான் இந்த ஒரு வீடியோவில் காமிக்க போகிறேன். நேற்றுக்கு நான் ஒரு minivlog போட்டிருந்தேன். அது வந்து ஈவினிங் minivlog. நான் நைட்டு வந்து ரைஸை எல்லாத்தையும் நாய்க்கு வச்சுட்டேன் அப்படிங்கிறதுக்காக பாதாமும் பிஸ்தாவும் ஊற வச்சுருந்தேன். அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். குழந்தைங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. என்னோடய பையன் இன்றைக்கி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு சுட்டி டிவி போட சொல்லி கிருஷ்ணா வைக்க சொல்லி கிருஷ்ணா ரொம்ப சின்சியராக பார்த்துட்டு இருந்தான். எல்லா வீட்லேயும் இந்த கூத்து நடக்குமான்னு தெரியல. பொம்மைக்கெல்லாம் போர்வை போத்தி தூங்க விட்ருக்காங்க. அப்படியே கிச்சனுக்கு வந்தால் நான் வந்து முத நாள் நைட்டு நார்த்தங்காய் உப்பு மிளகா பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருந்தேன். அதை வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே வெயிலில் வச்சாச்சு. அந்த இடத்துல வந்து நார்மலாக மார்னிங் அந்த படியில் வெயில் அடிக்கும், அதனால் நான் அந்த படியிலேயே வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு உள்ளே தூக்கி வச்சிட்டேன். அப்படியே உள்ளே வந்த வேகத்தில் ஒரு அடுப்பில் ரைஸு, ஒரு அடுப்பில் பருப்பு, ஒரு அடுப்பில் கூழ். தம்பிக்கு காலையில் மார்னிங் எந்திரிச்ச உடனே கூழ் ஏதாவது கொடுத்துருவேன். அவன் வந்து பசி தாங்க மாட்டான். என்னோடய பாப்பா கூட வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே எதுவும் சாப்பிட மாட்டா. வாய் கொப்பளிப்பா, ப்ரெஷ் பண்ணுவா, தண்ணி குடிச்சிட்டு இருந்துக்குவான். ஆனால் தம்பி அப்படி கிடையாது. பாப்பாவுக்கு வந்து சுத்தமாக டீ குடிக்கிற பழக்கமே கிடையாது. ஆனால் தம்பி அப்படி கிடையாது. டீ வேணும், அது போக கூழ் ஏதாவது ஊட்டணும், சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தா தான் அவன் நார்மலாக இருப்பான். இல்லைன்னா அழுதுகிட்டே இருப்பான் நை நைன்னு. அதனால் மார்னிங் எந்திரிச்ச உடனே அவனுக்கு ஏதாவது ஒரு கூழ் கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து சத்து மாவு கூழ் தான் நான் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கூழ் காய்க்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் சத்து மாவு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் கூழ் கிண்டி கொடுத்தேன். கூடவே டீயும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூழை அடுப்பு அடுப்பில் வச்சுட்டு அது வந்து கூழ் காயிற கேப்லையே போயிட்டு பால் பாக்கெட்டையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பால் பாக்கெட், தேவையான காய்கறி எல்லாத்தையும் அப்புறம் கூழை இறக்கி வச்சுட்டு சரி பால் ஊற்றி டீ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் பாலை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் தூக்கி வச்சிட்டேன். நான் வந்து நார்மலாக டீ போடும்போது டீ தூள் யூஸ் பண்ண மாட்டேங்க. இப்போ வந்து நான் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டீ தூள் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அவங்க எந்த மாதிரி டீ குடிப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நான் போடுற டீயை குடித்தா யாராவது புதுசாக வீட்டுக்கு வர்றவங்க குடித்தா அன்னைக்கே ஓடி போயிடுவாங்க. ஏன்னா நான் வந்து நல்லா திக்காகவே போட மாட்டேன், லைட்டாக ஒரு பேருக்காக தான் போடுவேன். நான் வந்து நார்மலாக என்னோடய ஃபேமிலி ஹஸ்பண்ட்க்கு இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது நான் டீ போடணும் அப்படின்னா பூஸ்ட்டு இல்லைன்னா ஹார்லிக்ஸு கூடவே சர்க்கரை சேர்த்து கொடுத்துருவேன்.
ஹார்லிக்ஸ் டப்பா வாங்கினாலும் வாங்கினாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக ஹார்லிக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேங்க. நான் வந்து சாப்பாடு சாப்பிட்றேன்னா இல்லையா என்னன்னு தெரில, ஆனால் ஹார்லிக்ஸ் டப்பாவும் காலி பண்ணிட்டேன். நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் ஹார்லிக்ஸ் டப்பா கையில் எடுத்துகிட்டு திரும்ப வைக்க மனசு இல்லாமல் அப்படியே அள்ளி வாயில் போட்டு போட்டு காலி பண்ணிட்டேங்க. கேட்கும் போது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒப்பேத்திக்கிட்டு அலையிறேங்க. சரி, டீயை ஊற்றி கொடுத்தாச்சு மார்னிங். என்னோடய டீயை பார்த்து நீங்கள் வாமிட் பண்ணிடாதீங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் போடுவேன். என்னோடய அத்தையெல்லாம் வந்து நான் போடுற காஃபியை குடித்தாங்கன்னா என் வீடு தாண்டினோடனே வாமிட் பண்ணிடுவாங்க. அதனாலேயே அவங்க வந்தாங்கன்னா நீங்களே சாயம் பார்த்துக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்லிடுவேன். அப்புறம் டீயோட ரஸ்க்கு வச்சு கொடுத்துட்டேன். எல்லாருக்குமே டீ காஃபி இந்த மாதிரி கொடுக்குறேன் இல்லை, அப்போ நான் ஏதாவது சாப்பிடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் தண்ணியில் தேன் மிக்ஸ் பண்ணி குடிப்பேங்க. இந்த ஒரு இது எதுக்குன்னா வெயிட் லாஸ்க்காக தாங்க. வெயிட் லாஸ் ஆகுதோ இல்லையோ வீட்டில் இருக்கிற தேனை காலி பண்ணணும் இல்லையா, அதனால் கொதிக்கிற தண்ணியில் தேனை மிக்ஸ் பண்ணி மார்னிங் வெறும் வயிற்றுல குடிச்சிருவேன். நான் இவ்வளோ வேலையிலையும் தம்பிக்கு நான் மார்னிங் ஏதாவது ஒரு கூழ் கொடுத்துருவேன். நான் கூழ் கொண்டு போய் கஷ்டப்பட்டு ஊட்டினா அவனை பாருங்கள், ரஸ்கை தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்புறம் அந்த கூழை நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றலான்னு தான் யோசித்தேன். அப்புறமா அது வேஸ்ட் ஆயிருமே, வெளியே வச்சா குருவி ஏதாவது சாப்பிட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு நான் வெளியில் போயிட்டு அந்த செடி பக்கத்தில் குட்டி குட்டி சிட்டுக்குருவியெல்லாம் இருந்துச்சு. நான் வீடியோ எடு நான் ஃபோனை எடுத்துகிட்டு வீடியோ எடுக்க போகவும் அது பயந்து ஓடிடுச்சுங்க. அப்புறம் அந்த கூழ் நம்ம காய்ச்சின கூழ் குருவிக்கு தான் அப்படின்ட்டு இருந்திருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவிக்கும் அந்த கூழை வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டேங்க. கிச்சனுக்கு வந்தால் எது எது எங்கே இருக்குன்னு உண்மையாகவே மண்டை குழம்பி போய் திரியிறேன். நான் வந்து மேரேஜுக்கு முன்னாடி மேரேஜுக்கு அப்புறமுமே கூட சாம்பார்னா நார்மலாக பருப்பில் காய வேக வச்சு மசாலா போட்டுட்டேன்னா அது சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து திருநெல்வேலியில் கல்யாணம் முடிஞ்சு வந்தாலும் வந்து நார்மலாக எனக்கு இந்த சாம்பார் தான் வைக்க தெரியும். ஆனால் வந்து நான் திருநெல்வேலிக்கு வந்த புதுசில் ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் சரி, எங்கேயாவது போனாலும் சரி, ஏதாவது ஹோட்டல் போனாலும் சரி, அங்கே இருக்கிற சாம்பாரே வித்தியாசமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. ஸ்டார்டிங்லாம் எனக்கு அந்த டேஸ்ட்டு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, என்ன இப்படி செய்கிறாங்க அப்படின்னு நினைப்பேன். ஆனால் வந்து எனக்கு இப்போ அந்த டேஸ்ட்டு, அந்த ஒரு அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிற அந்த ஸ்மெல்லு, அந்த டேஸ்ட்டெல்லாம் வந்து நான் அப்படியே ஒரு அடிக்ட் ஆகிட்டேன். அந்த மாதிரி சாம்பார் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வரவே வராது. நான் பக்கத்து வீட்டில் அந்த அக்கா கிட்டே கேட்டு இந்த சாம்பார் சாம்பார் வந்து நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஒரு வழியாக செஞ்சுட்டு திரும்பினா பாப்பா வந்து இன்றைக்கி என்ன லஞ்சுமா அப்படின்னு கேட்டால், நான் சொன்னேன் வெண்டைக்காய் சாதம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவள் வேணாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னால். நான் சொன்னேன் நல்லா மேக்ஸ் வரும் பாப்பா, அதனால் வெண்டைக்காய்லாம் நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவளோட ஒரு கொஸ்டின் கேட்டால் பாருங்கள் அவள் எனக்கு என்கிட்ட, ஓகேம்மா எனக்கு வே மேக்ஸ்லாம் ஓகே தாம்மா, தமிழ் நல்லா எக்ஸாம் எழுதணும்னா என்னம்மா சாப்பிட்ணும், என்ன காய் சாப்பிட்டா நல்லா தமிழ் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு கேட்டால், உன்னைய நான் பெத்தேன் பார்த்தியா என்னைய சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் சரின்னு லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஆயிடுச்சுன்னா அவசர அவசரமாக தலையை கட்டி அப்புறமா ஷூ சா ஷூ சாக்ஸ்லாம் அவங்க என் அவங்க அப்பா போட்டு விட்டாங்க. நான் வந்து பாலிஷ் போட்டு விட்டேன். பாலிஷ் போட்டு விட்டுட்டு எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு, வேனுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ரோட்டுக்கும் வீட்டுக்கும் ஒரு அடி எடுத்து வச்சா ரோடுங்க, அதுக்கு கூட காரில் போவேன்னு சொல்லிட்டு ரெண்டும் சேட்டை. சரின்னு இவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாப்பாவுக்கு மார்னிங் தோசை கொடு தோசை சாம்பார் வச்சு கொடுத்துட்டேன். அவள் சாப்பிட்டு வச்ச கொஞ்சோண்டு சாம்பார் இருந்துச்சு, அதை வேஸ்ட்டு பண்ண மனசு இல்லாமல் நான் வந்து ஒரு தோசையை ஊற்றி, மொதல் நாள் வச்ச கொஞ்சம் சாம்பார் இருந்துச்சு, அந்த சாம்பாரையும் ஊற்றி ஒரு அடி அடித்தாச்சு. இது வந்து பழைய மாவுங்கிறதுனால தோசை நல்லாவே இல்லை. அதனால் தம்பிக்கும் இவங்க அப்பாவுக்கும் இன்றைக்கி மார்னிங் ரைஸ் தான். தம்பியும் ஒரு வழியாக கிளம்பிட்டான் ஸ்கூலுக்கு. இவங்களுமே வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க என்னோட டெய்லி மார்னிங் ரொட்டீன் இப்படி தாங்க இருக்கும். என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். டாடா பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.